ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு பிரைம் டைம் சீரியலில் ஃபர்ஸ்ட் டைமாக விஜய் டிவி ஹீரோயின் வந்து இந்த சேனலில் ஆக்ட் பண்ணுறாங்க. என்ன சீரியல் அண்ட் எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக விஜய் டிவியில் 9:30 ஸ்லாட்டில் ராக் பண்ணிட்டு இருக்க சின்ன மருமகள் சீரியல் ஹீரோயின் ஆக்ட்ரஸ் ஸ்வேதா. இவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஜீ தமிழுக்குள்ள என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. எஸ், என்ன சீரியல் மூலமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக ஜீ தமிழில் 10 ஓ கிளாக் ஸ்லாட்டில் போயிட்டு இருக்க நினைத்தாலே இனிக்கும் சீரியல் 10 ஓ கிளாக் ஸ்லாட்டில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டஃப் காம்படிஷன் கொடுத்து டிஆர்பி வைஸ் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1200+ எபிசோடோட சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு நினைத்தாலே இனிக்கும். இப்போ இந்த சீரியலில் தான் ஆக்ட்ரஸ் ஸ்வேதா வந்து என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. என்ன கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து இதில் பூஜை பரிகாரம் அதெல்லாம் வந்து அதிகமாக நடக்கும் நினைத்தாலே இனிக்கும்ல. இதில் பொம்மையோடைய ஆவி இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஆவி ஒரு உடலுக்குள்ள வருது. அதாவது புதிய உடல் வந்து அவங்களுக்கு வருது. அந்த புதிய உடலாக தான் ஸ்வேதா வந்து இருக்காங்க. இனிமே கொஞ்ச நாளைக்கு அந்த ஆவி வந்து ஸ்வேதாவோட உடல்ல தான் இருக்க போகுது. நிஜமாவே பார்த்ததும் செம்ம ஷாக் ஆயிடுச்சு. Because அங்கே வந்து ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கேமியோ கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி. எனிவேஸ், ஃபர்ஸ்ட் டைமா என்ட்ரி கொடுத்துருக்க ஆக்டர் ஸ்வேதாக்கு நம்ம சார்பாக விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். அண்ட் ஸ்வாதி ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, நம்ம பொம்மி அண்ட் ராணி, அவங்களுமே வேற ஏதோ ஒரு நியூ சீரியல் பண்றாங்களோ வேற ஒரு லாங்குவேஜ்ல அப்படின்னு ஒரு குட்டி ஃபீல் இருக்கு. Because recent டைம்ஸ் நிறைய அப்டேட்ஸ் வந்து அவங்களுமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேபி அவங்களுடைய அவைலபிலிட்டி இல்லாததுனால கூட இவங்க வந்து கொஞ்ச நாள் காம்பன்சேட் பண்றாங்களா என்னன்னு தெரியல. பட் எனிவேஸ், இனிமே ஃபியூ டேஸ்க்கு இவங்களுடைய அப்பியரன்ஸ் வந்து சீரியல்ல இருக்க போகுது, ஆக்டர் ஸ்வேதா எஸ் பொம்மியா. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.